அரசு சார்பில் கட்டப்படும் குடியிருப்புகளில் வீடு வாங்கி தருவதாக கூறி பத்து கோடி ரூபாய் மோசடி புகாரில் சிக்கிய நபர் போலீசில் சரணடைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏழை மக்களை குறிவைத்து அரங்கேறிய மோசடி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
எப்படியாவது சொந்த வீடு வாங்க மாட்டோமா என்ற கனவுடன் கோடிக்கணக்கானோர் இங்கு நாட்களை நகர்த்தி வருகின்றனர். இப்படிப்பட்ட கனவோடு சென்னை மயிலாப்பூரில் வசித்து வந்தவர்களை குறிவைத்து ஒரு மிகப்பெரிய மோசடியை அரங்கேற்றியிருக்கிறார் மயிலாப்பூரைச் சேர்ந்த அப்துல்லா. தமிழக அரசு நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சாந்தோம் பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டு வரும் நிலையில் இதனை தனது ஆயுதமாக்கி அப்துல்லா பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக அதிர்ச்சிகர புகார் எழுந்துள்ளது. சொந்தமாக வீடு இல்லாத மக்களை தேர்வு செய்து அவர்களிடம் தான் ஒரு அரசு அதிகாரி என அறிமுகமாகியுள்ளார். அவர்களிடம் சாந்தோமில் கட்டப்படும் அரசு குடியிருப்பில் வீடு வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பி ஏழை மக்கள் தவணை முறையில் லட்சக்கணக்கில் பணத்தை கொடுக்க போலி அரசு ஆவணங்களை கொடுத்து அவர்களை மேலும் நம்ப வைத்து அப்துல்லா ஏமாற்றியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் பத்து கோடி ரூபாய் வரை அப்துல்லா மோசடி செய்திருக்கலாம் என பாதிக்கப்பட்ட மக்கள் ஆதங்கப்பட்டு உள்ளனர்.
கணக்கான பேரை வந்து ஏமாத்திருக்காரு இந்த ஹவுசிங் போர்டு சொல்லி சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு பல கோடிக்கு காசை ஏமாத்திருக்காரு. அப்படியே ஆவணம் செஞ்சு கவர்மெண்ட் சீலோட இதுமாரி பண்ணியிருக்காரு அப்துல்லா. ரொம்ப எல்லாமே ஏழைப்பட்டவங்க, சில பேர் வந்து ஹவுசிங் போர்டு இடிச்சிருக்காங்க. அந்த இடிச்ச சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து வாடகையில் இருக்கவங்க குறிக்கோளாக வச்சு இவங்ககிட்ட வந்து வாங்கினா ஏமாந்து இந்த ஹவுசிங் போர்டு கட்டுறாங்க சொல்லிட்டு நம்ம ஏழைப்பட்ட மக்களுக்கு கரெக்டாக குறி வச்சு நம்ம ஏமாத்திருக்காரு.
பணத்தை இழந்த பொதுமக்கள் அப்துல்லாவை தீவிரமாக தேடி வந்த நிலையில் மோசடியில் ஈடுபட்ட அப்துல்லா தன் உயிருக்கு ஆபத்திருப்பதாக கூறி மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார்.
கவர்மெண்ட் சீலை வச்சு தான் சார் எங்களுக்கு எல்லாருக்கும் காசு வாங்கினது. ஒரு ஒருத்தர்கிட்ட ஏழு லட்சம் எட்டு லட்சம் இப்படி தான் வாங்கியிருக்கிறாங்க சார். ஆனால் வாங்கிட்டு இப்போ இந்த நேரத்துக்கு தலைமறைவாக ஆகிட்டாங்க. எங்களுக்கு கலைஞர் பிறந்த நாள் அன்னைக்கு எங்களுக்கு சாவி கொடுக்குறேன்னு தான் எங்களுக்கு அந்த ஆள் சொல்லியிருக்காரு. அவர் அப்துல்லான்றவர் சொல்லியிருக்காரு அவர். ஆனால் அந்த அப்போ வந்து கொடுக்கவும் இல்லை. அதுக்கப்புறமா இன்றைக்கி தருவாங்கம்மா நாளைக்கு தருவாங்கம்மான்னு இதே தான் சொல்லிட்டு இருந்தாரே தவிர, ஆனால் எங்களுக்கு வீடு கொடுத்த பாடும் கிடையாது சார். இப்போ நாங்கள் எல்லா தெருவில் வந்து நிற்கிறோம்.
என் பொண்ணை படிக்க வைக்கணும் வச்சிருந்தேன். அவள் கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்சது கொஞ்சம் கொஞ்சமாக. அது அநியாயமாக ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு தவணையாக வாங்கினாரு. இப்போ ஏழு லட்சத்துக்கிட்ட எங்களுக்கு கொடுக்கணும் சார். தயவு செய்து எங்களுக்கு வாங்கி கொடுத்த என் பிள்ளைக்கு உதவியாக இருக்கும் சார்.
சாவில் இருக்கிறோம் சார் நாங்கள். பணத்தை கொடுங்க, இப்பயே சார் போயிடுவார், ஸ்லம் ரோட்டில் இருக்கிற ஆஃபீஸில் இருக்கிற வராருங்க, இப்பயே கொடுத்துருவாங்க. நாங்கள் த தலைமைச் செயலகத்தில் இருக்கிறோம், இப்பயே கொடுத்துருவாங்க. காசா சாவி நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நீங்கள் உடனே கொடுத்துருவீங்க. எங்ககிட்ட ரெண்டு தவணையாக வாங்கினாங்க சார். நாலு லட்சம் நாலு லட்சம் ரெண்டு தவணையாக வாங்கினாங்க சார்.
அப்துல்லாவிடம் மேற்கொள்ளப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் தனது கூட்டாளியான ஹரி என்பவரிடம் பணத்தை கொடுத்ததாகவும், ஆனால் அவர் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்று தலைமறைவாகிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அப்துல்லாவின் செல்போன் எண் மற்றும் வங்கி பண பரிவர்த்தனைகளை அடிப்படையாக கொண்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.